நல்வினை தனை நாடி நாரணன் புகழ் பாடி
நல்வினை தனை நாடி நாரணர் புகழ் பாடி, நல்வினை தனை நாடி நாரணர் புகழ் பாடி, வல்வினை போக்கிடும் வரதனையே நாடி.
அழல்வினை போக்கிடும் பரனையே நாடி.
வானவர் போற்றிடும் ஞானமும் அச்சரமோடலை சொற்காரணனே.
வானவர் போற்றிடும் ஞானமும் வெற்றிலை போல
வானவர் போற்றிடும் ஞானமும் அச்சரமோடலை சொற்காரணனே. முத்திகர ஒருமித்து கமரர் முகில் மேனி குரேனர் பூரணனே. மூவரி நடவா யாத்திரம் பொருளாய்,
மூவராய் காத்திடும் பலனாய்
மூவரி நடவா யாத்திரம் பொருளாய், முயந்தோன் அருள் நிறை தோப்புமே அளந்தோருணை,
தோணருள் நிறைந்தோன்புவே என ஓரை
முயந்தோன் அருள் நிறை தோப்புமே அளந்தோருணை,
தோணருள் நிறைந்தோன்புவே என ஓருரை
முயந்தோன் அருள் நிறை தோப்புமே அளந்தோருணை, முயந்தோன் அருள் நிறை தோப்புமே அளந்தோருணை. பாடிட பயனளிப்பான் பரந்தாமனாமுன் பாதமணி மூர்த்தி வரும் சேமோ. பாடிட பயனளிப்பான் பரந்தாமன்.
பரிணர் பலந்தளிப்பான் பரந்தாம.
உலகினை காக்கப்பட்டு அவதாரோ அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும் நாமம்.
உலகினை காக்க பத்து அவதாரம் அதில் உயர்ந்தது ஸ்ரீராமன் எனும்.
அறிவு புகட்ட ஒரு அவதாரோ,
அறிவு புகட்ட ஒரு அவதாரம்
அறிவு புகட்ட ஒரு அவதாரோ நமக்கு ஆக்கி தந்தார் கீதை எனும் பாடம்.
ஆக்கி தந்த கீதை எனும் பாடம்.
பாரினை போக்க வேண்டி பார்க்கடலில் தோயின்று பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பில் அணிந்து
பாக்கியவதி லட்சுமி தன்னை மார்பணிந்து
பணிவோர் கரு ஒருவர் தாமா உகது மாயனையாடோ ஸ்ரீராமா.
ஒரு பரந்தாம தூயனே மாயனையாளும் ஸ்ரீராம.
பணிவோர் கரு ஒருவர் தாமா குகனே மாயனையாடோ ஸ்ரீராமா ஸ்ரீராமாயா ஸ்ரீராமா.
நாராயண ஓம் நமோ நாராயண நமக, ஓம் நமோ நாராயண நமக. நாராயண கால இருந்து காலைக்கடங்களை முடித்துக் கொண்ட கைலாயம் என்ற வறுமை ஞானம், வறுமை காட்சி, வறுமை இன்பம், வறுமை ஆற்றை நாமன்மை தோத்திரமை ஆகியமை இடையும் சொல்லக்கூடிய எட்டுக்களோட ஈசனாகிய பரமசிவனை பார்த்து ஆசி பெற்று இன்றைய சக்தி பராசக்தி இச்சா சக்தி ஞானாசக்தி கிரியா சக்தி என்று சொல்லக்கூடிய ஆதி பராசக்தியை கண்டு அவல்லா சிவன் வச்சா கூர்மா வராகா வாமனா நரசிங்கா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கர்கின்னு சொல்லக்கூடிய பத்தவதாருடைய அவதார புருஷன் பார்க்கடல் வாசன் பரந்தாமன் பாதம் போற்றி அவல்லா சிவன புகழ் கல்வி வெளி வெற்றி நன்மக்கள் பொன் எய் நல்வோடு வச்சி அறிவு அழகு பொறுமை இளமை தெளிவு நோயமை வாழ்நாள் என்று சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்களுக்கும் அதிபதியாகப்பட்ட மகாலட்சுமி கடவுளங்கி அவல்லா சிவன் ஞானத்திலே இந்த ஞானத்திலே வரும் காலத்திலே அனுகூலத்திலே மூலத்திலே பிரம்மன் தாது வாசி படிக்கின்றான் பின்னம் படிக்கிறான் சொல்லக்கூடிய படைப்பு தொழிலுக்கு கர்த்தாவாகப்பட்ட பிரம்மதேவனை கண்டுவணங்கி அவல்லா சிவன் வெள்ளை கரை எடுத்து வெள்ளை படிமோண்டு வெள்ளை கமலத்தை வேட்டை இருப்பார் வெள்ளை அரியாசனத்தில் அரசனோடு என்னை சரியாசனம் வைத்தது என்று சொல்லக்கூடிய கல்விக்கு அதிபதி அந்த கலைமானியை கண்டுவணங்கி நேரா வந்திருக்கும் பராபரத்திலே வரும் பரத்திலே சிவம் சிவத்திலே சக்தி சக்தியிலே நாமம் நாமத்திலே வந்து வந்துவிலே சதாசும் சதாசத்திலே மகேஸ்வரர் மகேஸ்வரர் ருத்ர ருத்ர விஷ்ணு விஷ்ணுவிலே பிரமா பிரமாவிலே ஆகாயம் ஆகாயத்திலே தேயு தேவிலே வாயு வாயுவிலே அப்போ அப்போலே விருதுவி விருதுவிலே அன்னும் அன்னத்திலிருந்து நரமிருக பட்சிகள் இப்படி படைப்பு தொழிலை கவனிப்பார் பிரமதேவர் அவருக்கு துணை என்பதற்காக முதன் முதலிலே ஜனகர் ஜனந்தனே ஜனாதனே ஜனகுமார் சொல்லக்கூடிய நான்கு புத்திரர்களை தொட்டிக்கப்பட்டார். நான்கு புத்திரர்களும் படைப்பு தொழிலில் ஈடுபடப்படுகின்ற காரணத்துக்காகத்தான் மறுபடியும் நாரதன் தக்கன் வசிஷ்டன் பிறகு அருது மரீசி புலஸ்தியர் ஆங்கிரசு அத்திரேன்னு சொல்லக்கூடிய ஒன்பது புத்திரர்களை தொட்டிக்கப்பட்டார். இந்த ஒன்பது புத்திரர்களை நாரதாகப்பட்டனா படைப்பு தொழிலில் ஈடுபடப்படுகின்ற காரணத்திற்காக பூமியிலே பிறப்பாயாக கந்தரவனக பிறப்பாயாக என்ற சாபத்திற்கு இணங்க பூமியிலே பிறந்தேன், கந்தரவனக பிறந்தேன், பல இன்னல்களை அனுபவித்தேன். அப்படி பல இன்னல்களை அனுபவித்து மறுபடியும் என் நந்தியாகப்பட்ட பிரம்மதேவனுக்கு மகனாக படிக்கப்பட்ட வருங்காலத்தில் எனது அண்ணன் அவர்களுக்கு எனக்கு இடையில் சென்றதால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கழகம் செய்யாவிட்டால் உனது சிரமாக ஆயிரத்தெட்டு சுக்குநூறாக வெடிக்கும் என்பது என்ன தக்க நினைக்கின்ற சாபம். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு தங்க கூடாது என்ற சாபத்தையும் பெற்றவன் நான். இன்றைய கழகத்திற்கு ஒரு வழியும் கிடைக்கவில்லை என்று நினைத்திருந்தேன். ஆனால் இந்த வனத்தை பார்க்கும் பொழுது உறுதியாக இறுதியாக எமது கழகத்திற்கு வழி கிடைக்கும் போது தோன்றுகிறது. சரி வேண்டும் வேண்டாம் என்று காத்தல் தொழிலை கடமென கொண்டு எதிலும் எங்கும் எப்பொழுதும் வியாபத்துக் கொண்டிருக்கும் இறைவனும் சிறும் பதினாறு நட்சத்திர பதினாறு வெட்டரக மகாலட்சுமி கடவுளும் நல்வினை தீவிரம் சொல்லப்பட்ட இறைவனுக்கேற்ப ஏகாந்தமாக உயிர்களை படைக்கும் பிரம்மன் தந்தையும் நாரதா கலக பிரியான் சொல்லப்பட்டு எனக்கு பாத்திரமாகிய சாச்சா விஷ்ணு மதுசூதனன் திருமால் பெருமாள் என்னும் போன்ற காரணக்காரி பெயரில் கூட நாராயணனை நினைப்பதோடு அழல்வோம் வழிவினைவோம் அன்னை வேட்டில் வந்த தொல்லைவோம் போகாதீருமோ நல்ல குணம் அதிக மாமருணை கோபுரத்தில் வீட்டிறக்கம் கணபதியை கை தொழுதற்கால் கணபதி வணங்கி அவரை இணங்கி யார் கலகத்தை துவங்கி ஆக வேண்டிய கரைத்து பார்க்கலாம்.
ஹலோ, பாருங்க, மேடையிலே நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் உடப்பம்பட்டியைச் சேர்ந்த இதிகாச சுடர் பி பெருமாள்ராஜ் அவர்களை பாராட்டி
நாராயண
பாலாஜி நகரை சேர்ந்த நண்பர்கள் சார்பாக ரூபாய் ஐம்பத்தி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார்கள். மேலும் நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் அருமையண்ணன் உடப்பம்பட்டி பி பெருமாள்ராஜ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக அண்ணன் பாண்டியன் அவர்கள், வீரபாண்டியன் அண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிப்பார்கள். விழா குழுவின் சார்பாக. சும்மாவே ஒரு சாமி ஆடுவார், கை தட்டுங்க, அப்பதான் வள்ளியம்மா வம்பிழுப்பார்.
மண்டே கலைப்புறேன் சொல்றேன்.
எனக்காக பொன்னாடி வந்து பெருமை சேர்த்து விழா குழுவினர்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது சார்பிலும் கடை குடும்பத்தார்கள் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய உடன்பரவா சகோதரர் அவர்களுக்கு எனது சார்பிலும் கலை குடும்பத்தார்கள் சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கம். கணநாதன் புகழ் பாடும் கீதம்
கணநாதன் புகழ் பாடும் கீதம்
அந்த கணபதி அருள் தானே இசைஞானநாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம். உயிராலே இசை மீட்டி ஓமெனும் சுரம் காட்டி மயூரேச கணபதி தின பாடினே.
உயிராலை இசை மீட்டி மெல்லும் சுரம் காத் மகேச கணபதி தினம் பாடினே.
அயராது மனங்குருகி அதன் மீது பகை வேண்டி
அயராது மனம் கொண்டு அதன் மீது பகை வேண்டு
புவி மீது உனை கோடு புகழ் பாடினே.
மீது உரை கொண்டு போல் தேடினேன்.
கட்டமிட்டு மலரே அது சக்திகாந்த மலரும் உன்னை பட்டு கோடு தின சூட்டு வாழ்ந்து வரம் எனக்கு உனக்கு வணக்கம் தினம் தினம்.
கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருளாலே
இசைஞானநாதம் கணநாதம் புகழ் பாடும் கீதம். வடிவேலை விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனே மனம் தேத்தினாய். வடிவேலை விளையாடு மகிழ் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனே மனம் தேத்தினாய். உமையாலும் சிவனாலும் உறவாட இடம் தேடி
உமையாலும் சிவனாலும் உறவார் முகம் தேட
மணநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
உருவாக்கி காட்டினாய்.
சக்தி என்று விளக்கு பரபக்தி என்று கொடியே பக்தி கொண்டு தின சூட்டி வாழ்க வரம் எனக்கு உனக்கு மனக்கும் தினம் தினம்
ஒளியே கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள் தானே
கணநாதன்
கணநாதன் புகழ் பாடும் காமம் குரோதம் உலோபம் மோகம் மதம் மாற்றம் சொல்லக்கூடிய அருமையை பேரர் துமலாதரம் சுவாதிஷ்டம் மணிமுருக வனாகத வசத்தி ஆங்கி என்று சொல்லப்பட்டு ஆறு ஆதரனை மையமாக கொண்டு அவதரித்த உண்மையுடைய தவச்செல்வன் நெற்றிக்கண்ணன் தோற்றத்த வெற்றிவேலன் கந்தன் கடம்பன் கார்த்திகேயன் குமரன் திருமுருகன் மால்மருகன் செந்தில் வேலவன் இந்த இடத்தை குடிகொண்டிருக்கிறானே. இந்த இடத்தை நமக்கு நல்ல கலம் உருவா வேண்டும். நன்மையிலே முடிய வேண்டும். குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பல ஐவ நிலங்கள் ஐவ நிலங்களிலே குறிஞ்சி குறிஞ்சினத்தை வெளிமலை சாரல் வெளிமலை சாரலே குடிகொண்டிருக்கிறார் முருகக்கடவுள் ஓடக்குடி நீரு அறிவினே சூழலே நம்மை முறைப்படி கவனிக்கலாம் நதிகளை நல்லதொரு கழகத்திற்கு முதலிலே இங்கு நதியோரம் நானல் கொண்டு நாணம் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானந்தானந்தோ என் சொல்ல
நதியோரம் நாளல் ஒன்று நாளம் கொண்டு நாட்டியம் ஆடுது வெல்ல
நானந்தானந்தோ என் சொல்ல
நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிடை விட்டு ஓடுவதேனே மழையை ஓடுவதென வெண்ணிற மேகம் வான் தொட்டிடை விட்டு ஓடுவதேனே மழையை ஓடுவதென முகில் தானோ துகில் தானோ
துயில்தானோ துயில்தானோ
தன்னல தானெடுத்து தேன் சிந்தது பூவெடுத்து தேன் வேண்டுமா நான் வேண்டுமா நீ என கைகளில்
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம்
லலலா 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 உருருரு உருருரு உருருரு.
தேயிலை தோட்டம் தேவதையாட்டம் சொல்லுவதினே நெஞ்சை அள்ளுவதினே தேவியை தோற்றம் நீ தேவதையாட்டும் சொல்லுவதினே நெஞ்சை அள்ளுவதினே பனி தோங்கோ பசும்புள்ளே
பனைத்தோங்கும் பசும்புள்ளே
மின்னது உள்நாட்டம் சித்திரை பூவாட்டம் கார்காலத்தில் ஓர்குலத்தில் காதல காதலி செல்லே
ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
நதியோரம் நதியோரம் நீ ஒரு காதல் என்று தூரிடை என்னிடம் சொல்ல நான் அந்த ஆனந்தம் என் சொல்ல.
லா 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 லா. ஆ, ஆ.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம். ஆங்கார உள்ளடக்கி ஐமுடலை சுட்டரித்து தூங்காமல் திரும்பி சுகம் பெறுவதற்கு ஏற்ற இடம் இதுவாக இருப்பதால் முதலில் யாராவது உள்ளிருக்கிறார்களா, ஏதாவது சத்தம் ஓசை வருகிறதா கவனிக்கலாமே.
ஆ, ஆ, ஆ. ராணி ஆ, அப்படி கொடுக்கணும்.
உம் அப்படி கொடுக்கணும்.
மூணு ரவா தோசை.
மிருதங்காய் சத்தம் தான் பெருசா இருக்கு,
ஏன்னா சுடர் விளக்காயின்னு தூண்டுகோள் வேண்டும் அல்லவா?
தூண்டிக்கிட்டே இருக்கணும்.
அங்க சத்தம் வருதா இல்லையா? இங்க ஓடுற ஓடல அங்க சத்தம் வந்ததே ஆகணும். அந்த அளவுல ஆலோலம் சோங்கிற சத்தம் என்ன ஒரு அருமை. ஆலோலம் ஆலோலம் என்று இசைத்துக் கொண்டிருக்கிறார் வெள்ளி முருகு முருகு என்று உருகிக் கொண்டிருக்கின்றார் வள்ளி முருகு என்ற ஆடி அழகின்றதார்த்த முருகா என்றார். மூன்று தெய்வங்கள் ஒருங்கி அமைந்திருக்கிறார். மூ என்றால் முகுந்தன், ரூ என்றால் ருத்ரன், கா என்றால் காகுன். மூன்று தெய்வங்கள் ஒருங்கி முருகப்பெருமானை மனதிலே எண்ணி நீ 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 காவல் என்ற முறையிலே காதலை மனதிலே கொண்டிருக்கின்றார். அனைவரும் காவல் பண்றதுக்கு வந்திருக்காங்க. பூரா காதல் பண்றதுக்கு வந்திருக்கு. காவல் பண்ற வயசாயுது. யாராவது காவல் பண்றதுக்கு இந்த வயசுல கொண்டாந்து விடுவாங்களா? நல்லா பாருங்க. எப்படிப்பட்ட சிறப்புக்குரிய விஷயம், சாதாரணப்பட்ட விஷயமா? ஆம்பளை இல்லாத விடா இருந்தா பரவாயில்ல, அண்ணன் தம்பி ஏழு பேரு எரும மாடு மாதிரி இருக்காங்களா, ஒரு ஆம்பளை கூட வரலையே, என்ன காரணம்? மொத்தம் மூன்று பெண்கள், ரெண்டு பெண்ணு சுமாரா இருந்தாலும் ஒரு பொண்ணை பார்க்கையில இனிமே எந்த ஒரு ஆம்பளைக்கும் பெண் ஞாபகமே வரக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு ஆம்பளை. அட அறிவு கெட்ட நாய், ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை மான வெக்க ரோசம் இருக்காதாடா?
ஆடுகால் வாசல்ல தெரியுறேன்.
ஏண்டா ஒரு ஆம்பளைன்னா எப்படியா இருக்கிற? ஆம்பளைங்கிற தத்துவம் இல்லைங்க. ஆம்பளைன்னா என்ன கம்பீரம். அதை விட்டுட்டு நீ வெக்கம் இல்லாம பொம்பளை பிள்ளை வேஷம் போட்டுக்கிட்டு லோ லோன்னு நாய் மாதிரி பொம்பளை பிள்ளை பின்னால அலையிற, உன்னை ஆம்பளைன்னு சொல்லலாமா? ஆம்பளைன்னா காவலுக்கு போகணும், பொம்பளை பிள்ளைய கஞ்சி சட்டியை கொண்டு போனா கொண்டுகிட்டு வரணும் அவன் ஆம்பளை. இங்க பொம்பளை பிள்ளைய காவலுக்கு போட்டு பின்னால போய் இவன் லோ லோன்னு அலையிறேன், இவன் ஒரு பரதேசி பையன். போலாமா வரலாமா? இதெல்லாம் நீங்க சொல்றது இல்லையா? சொல்லக்கூடாதா?
ஏன்
ஏண்டா உன் மோர கட்டிக்கு நல்லா இருக்கான்னு பாத்தியா அந்த வேஷம்? அத முதல்ல பாத்தியா?
ஏன்?
பெண்கள்னா தத்துவம் என்னையா? பெண்கள்னா அர்த்தம் என்னையா? பெண்கள் என்றால் மகாலட்சுமின்னு அர்த்தம். ஒரு பெண்ணை திருமணம் முடித்து வீட்டுக்கு அழைத்து போனால் மகாலட்சுமி வந்தாள் அப்படித்தானே சொல்றாங்க.
ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு பெருமையை கெடுக்கிற வந்தவன் என்ன ஆம்பளை வரலாமாவே?
ஏன் பொம்பளை மாதிரி இல்லையா? ஒன்பது மாதிரி இருந்தானா?
இது நான் வேற சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கணுமா? நான் அப்படி சொல்லவே இல்லை, நீங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க.
பொம்பளை மாதிரி இல்லைன்னா அப்புறம்
தேவையில்லாம சொல்லவே கூடாது. ஒரு நல்ல வேஷம் போடு, இன்னும் உன் மோர கட்டைக்கு ஒரு குரங்கு வேஷம் போடுறா, அழகா சிறப்பா இருக்கும்.
வாழு
இது ரொம்ப முக்கியம், அவசியம், வாழ தேவை. இதுக்கு பொம்பளை வேஷம் போடுறதுக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் வச்சுக்கிட்டு வர்றேன்.
ஏன்
இதுக்கு மட்டும் வாழை உனக்கு வைக்க தெரியாதா? ஆனா அதை விட ஒரு சிங்க வேஷம் போடு, இன்னும் நல்லா சிறப்பா இருக்கேன்.
இங்க வச்ச கூட கரிச்சிக்கணும்,
பச்சைக்கறியெல்லாம் திங்கணும்.
சிங்க வாகினி பெருமைக்குரிய விஷயம். அதெல்லாம் வந்து தெய்வத்தினுடைய அவதாரங்கள், தெய்வத்தினுடைய அவதாரத்துடைய வாகனங்களாக இருக்கக்கூடிய ஒரு நாய் வேஷம் போடு இன்னும் நல்லா சிறப்பா இருக்கும்.
குலைக்கணுமே,
அது குறைச்சிக்கிட்டே இருக்கேன் நாயினா. வைரவ அவதாரம் சிறப்புக்குரிய அவதாரம். ஒரு புலி வேஷம் போடு இன்னும் நல்லா இருக்குங்க.
உருமணும். பார்த்தா
எல்லாம் தெய்வத்தினுடைய வேஷம். ஒரு பண்டி வேஷம் போடியா இன்னும் சிறப்பா இருக்கும்.
பீய திங்க வேண்டிய
ஏய் தேவையில்லாம பேசக்கூடாது.
பத்தியா?
நான் கேட்கிறேன், பன்னி வேஷம் போட்டா அந்த மட்டும் பாத்தீங்கன்னு
ஏ குப்பை மேட்ல வேற பண்ணி நினைச்சியா?
பிரியாணியா பிரியாணியா சாப்பிடும்.
நான் நான் கேட்கிறேன், நான் நாரதனா நீங்கள் நாரதா?
அதுவும் போட்டா சாப்பிடும்.
நீங்க தான் நாரதர்.
நான் தான் நாரதர். பேசாம இருக்கனே. அதுக்கு மேல ஏதாவது சத்தம் போட்டீங்க இந்த ஆள்ரோட தூக்கி அவன் மண்டையில நொறுக்கி விடும். இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பா நடக்க, இன்னும் ஒரு காமன் நேரத்துல இந்த விஷயம் நடக்கத்தான் போகுது. யாரு மண்டை நொறுங்குதுன்னு மட்டும் பாருங்க. இன்னைக்கு சிறப்புக்குரிய விஷயங்கள்.
பாப்பா.
வருகிறார் வெளியிலே ஒரு காவலர், வரட்டும், அவரை நாம் சந்திக்க வேண்டும். இடமோ குறிஞ்சி நிலம், அதுவும் புஞ்சை நிலம் என்பதனாலே இடத்திற்கும் நிலத்திற்கும் ஒரு ஒற்றுமை உண்டு என்பதனுடைய அடிப்படை காரணம், அடிப்படை கர்த்தா வந்திருக்கின்றார். இங்கே காவலுக்கு சந்திக்க வேண்டும் என்பது.
தந்தலான தந்தலான தந்தலான
தந்தநாடா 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 தந்தநாடா.
தந்தலான
இஞ்சி உண்டு நஞ்சை உண்டு உங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் எங்க மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் ஜோதி சண்டை தீரவில்லை. வீதிக்கோரு கட்சி உண்டு, ஜாதிக்கோரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் எங்க நாது இல்லை. சோன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை.
இது நாடா இல்ல வேறு காடா, இதை கேட்க யாரும் இல்லை போல.
இது இதை கேட்க யாரும் இல்லை. தந்தநாடா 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 தந்தநாடா.
தந்தலான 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 தந்தலான.
வானத்தை எட்டிருக்கும் உயர்ந்த மாளிகை யாரெங்கே கட்டி வைத்து கொடுத்தது?
வாரத்தை எட்டினுக்கு உயர்ந்த மாளிகை யாருங்க கட்டி வைத்து கொடுத்தது?
ஊருக்கு பாடுபட்டு இழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி
நாளை வரும்
உள்ளவையெல்லாம் யாருக்கு எங்கெங்கு மாறும் அழகிகள் கூடட்டும் ஆண்டராக பாடட்டும் நாளே காலம் நம்மோடு நிச்சயம் என்று போராடி
சொந்தம், வேலை வரும். வானகமும் வையகமும் உங்கள் கைகளில் என்றாரு.
புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உன் பஞ்சம் மட்டும் இன்னும் எங்கு மாறவில்லை. எங்கள் பாரதத்தின் சொத்து சண்டை தீரவில்லை. அதுக்கு பாதை ஒன்று யாரு தந்தது? தானாக பாதை வச்சு நடக்குது.
காட்டுக்கு பாட்டு சொல்லி யாரு தந்தது? தானாக பாட்டு ஒண்ணு படிக்குது.
என்னைய யாரோ கைகளில் சேரும் நம்பிக்கை வேண்டும் நெஞ்சுக்குள்ளே. காலையில் தோன்றும் சூரியன் போலே பொன்னொழி வேண்டும் நெஞ்சுக்குள்ளே.
தோள்களில் தோகை மாலை சூடாதா?
தந்த நாடா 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 தந்த நாடா. எப்படிப்படி யார் இவள், எதற்காக வந்தார், என்ன வழியாக இங்கே காவல் புரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கும் பொழுது
சீனிவாச நகர் சில்வர் பட்டறை சண்முகம் அவர்கள் இசைக்குழுவினரை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார்கள்.
சிறுவர் பற்ற அன்பு அண்ணா அவர்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கம்.
சீனிவாசன் சில்வர் பட்டறை சீனிவாசன் அவர்கள்.
என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டநாயக மகாவிஷ்ணு இங்கனி தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் இருவரி அமர்ந்த தெய்வான என்ற பெயரில் எம்பெருமான் முருகன் திருவடி தமிழை வந்தடைப்பட்ட ஆனா மற்றொரு சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவன் நம்பின் மனப்போகனாகி வெள்ளி என்ற பெயரில் முருகப்பெருமான காவலி சோ என்று ஆயிலடி கொண்டேன். நான் பாடும்போது பருவங்கையாக இங்கே வந்திருக்கின்றார். என்ன ஒரு சிறப்பு! பாடும்போது நான் திண்டல் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
பாடும் போது நான் தின்ன காற்று பருவமங்கையும் தென்னங்கீற்று.
பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடல் ஆட வந்ததேனே, நீ ஆசை கொண்டதில்லை.
பாடும் போது நான் தின்ன காற்று பருவமங்கையோ தென்னங்கீற்று.
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மூடியை கொஞ்சம் அணைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் மேலையை கொஞ்சம் அணைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
ஏதோ வீசோ காட்டும் நானும் ஒன்று தானே என்று நானும் இன்று தானே.
பாடும் போது நான் தென்னை காற்று பருவமங்கையோ
பருவ மங்கையோர் என்னை ஈர்த்து எல்லைகள் எல்லாம் உலகம் என் இதயமும் அது போல் உழவும்.
எல்லைகள் உலகம் என் இதயமும் அது போல் உழவும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதாயாருக்கும் புலரும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுத யாருக்கு புலரும்.
யாரோ வானே பாடும் பாட்டும் நானும் ஒன்று தானே என்று நானும்
பாடல் ஒன்றுதானே.
பாடும்போதெல்லாம் திங்கள் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. நான் வரும்போது ஆயிரம் ஆடை ஆட வந்ததேனே, நீ ஆசை கொண்டதேனே. பாடும்போதெல்லாம் திங்கள் காற்று பருவ மங்கையோ தென்னங்கீற்று. சுந்தரம் நிறைந்ததம்பும் கொஞ்சிறந்த மங்கைவள் இந்த உலகே கேமதான்.
சுந்தரம் போன்றிருந்த மங்கைவள் எந்த உலகெங்கே வந்தார்?
சந்தனமிகுந்து தேவ துந்தனை முழங்கி வரும்
சுந்தரமிகுந்து தேவ துணிவு உலகே வரும்.
இந்திரமடங்கோ எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்திரன் வணங்கும் எங்கள் அந்த சாமிக்கு தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும் கொஞ்சிறந்த மங்கைவள் இந்த உலகே வந்தாள்.
யானை வரும் எண்ணி மணி ஓசை வரும் என்பது யாரோ ஒரு ஆடவர் அங்கு உலாவிக் கொண்டிருக்கின்றார். அவரது ஓசை இங்கே வந்து கொண்டே இருக்கிறது.
ஹலோ,
மணி ஓசை.
இவ்வரங்க மேடையிலே நாரதராக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரர் உடப்பம்பட்டியைச் சேர்ந்த இதிகாச சுடர் பி பெருமாள்ராஜ் அவர்களை பாராட்டி இந்த நாடகத்தின் அமைப்பாளர் அருமை அண்ணன் வீரபாண்டி அவர்கள் சார்பாக ரூபாய் நூத்தி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார்கள்.
எனக்காக அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய உடம்பரவா சகோதரர் அருமைக்குரிய அன்னார் வீரபாண்டி அன்னார் அவர்களுக்கு எனது சார்பிலும் கலை குடும்பத்தார் சார்பிலும் இந்த நாடகத்தினுடைய அமைப்பாளரான அருமை அன்னார் வீரபாண்டி அன்னார் அவருடைய சார்பிலும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வருகிறார் ஒரு காவலர். வைக்கலாம்.
உங்களுக்கு கண்பளிப்புங்கிறேன், ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மாட்டிய?
எவ்வளவு டீ வேணாலும் குடிச்சுக்கோங்க, என்ன நான் அப்படியெல்லாம் நினைக்கவே மாட்டேன் என்னைக்குமே.
ஓயா,
எவ்வளவு வேணாலும் குடிங்க, எங்களுக்கும் வாங்கி கொடுங்க, நல்லபடியா காசு கொடுங்க.
ஆஹா, சரி.
வருகிறார் ஒரு காவலர், மிகப்பெரிய ஒரு காவலர் வந்திருக்கக்கூடியவர், மிகப்பெரிய ஒரு பேச்சாளியாம், புராண புயலாம். இவருக்கென்று ஒரு தனி பாணி இருக்கிறதாம். இவற்றை வந்து புராணங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, அந்த அளவுக்கு பேசக்கூடியவர். அதுபோல நிறைய அவருடைய நடிப்பை எடுத்துக்கொள்ளுங்கள், நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
தலையில கிளப்பு
இல்லைங்க, அந்த அளவுல நடிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர். அவ்வளவு பெரிய பேச்சாளி, ஒரு படிப்பாளி வரக்கூடியவர் வந்திருக்கிறார். இன்னைக்கு வரட்டும் அவனை, நீ எத்தனை எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, அன்னைக்கு
நீங்க என்னதான் ஐஸ் வச்சாலும் அவர் உங்களை சும்மா விட மாட்டாரு.
ஐஸ் வைக்கிறேனா யா
ஆமா, பெரிய பேச்சாளி படைப்பாளி அப்படி இப்படிங்கிறீங்களே,
அப்படின்னு சொல்லி இருக்காங்க எல்லா பேரும். அப்படின்னு சொல்றாங்க. நான் சொல்றேனா,
நீங்க முடிஞ்சா அவரை சமாளிச்சிருங்க பாப்போம்.
நீங்க எல்லாம் சொல்ற பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்குது. என்ன நீங்க யாருக்கு?
அந்த பயம் இருக்கணும் உங்களுக்கு தான்.
அது
நான் ஏதோ ஒரு கணக்கோட போலான்னு நான் ஆசைப்படுறேன். அவன் என்ன கிழிச்சு விடுவானா? ஏன்டா பரதேசி நாய், வாடா.
இங்க பாருங்க, இந்த இந்த கதையெல்லாம் விடக்கூடாது.
ஏய் நீ வாடா, நீ சரியான ஆம்பளை வாடா. டேய் நீ நல்ல மோசமானவனா இருந்தா நீ வாடா வெளியில. நல்ல சூடு சொரண உள்ளவனா இருந்தா நீ வாடா. நீ சோத்த தின்னவனா இருந்தா வாடா. உண்மையாவே நீ உங்க அப்பனுக்கு நீ
பிறந்திருந்தா
நல்ல பேர் எடுத்து. நான் நான் நாரதரா, நீங்க நாரதரா?
பம்பள தூரம் பத்தீங்களா
நீங்க?
நான் தானே நாரதரு.
ஆமா,
அப்புறம் என்ன பேசாம இருக்கேன்? நான் என்ன சொல்ல வந்தேன்? உண்மையாவே உங்க அப்பனுக்கு தான் நீ நல்ல பேர் எடுத்து கொடுக்க வந்தவனா இருந்தா.
எங்க பூலோகத்துல அப்படி சொல்ல மாட்டான். உண்மையாவே உங்க அப்பனுக்கு பிறந்திருந்தா தான் கேட்பான்.
அதான் நான் சொன்னேனா, உண்மையாவே உங்க அப்பாவுக்கு நீ நல்ல பேர் எடுத்து கொடுக்க வந்தவனா இருந்தா நீ வெளியில வாடா. சரியான ஆம்பளை, சூடு சொரண மான வெக்க ரோசம் இருந்தா கண்டிப்பா வெளியில வா.
சாமி?
இல்லைன்னா இதோட ஓடிப்போ, வண்டி எடுத்து பின்னால பக்கமா.
நாரதரே, வீணா அவமானப்பட்டு போக போறீங்க.
யாரு அவர்னால?
ஆமா
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்டவர்களை சந்திப்பதற்கு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்களே, அவர்களுக்கு தான் முதல்ல நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
ஐயா, உங்கள்ட்ட பேசி அவர் ஜெயிக்க முடியுமாங்க? அவர் சாதாரண பப்புன்னு போடுற ஆளு.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லணே.
நீங்க எவ்வளவு பெரிய நாரதரு,
இப்ப சரியா?
உங்களை ஜெயிக்க முடியாதுங்க.
இந்த மாதிரி சொல்லுங்க. வரட்டு வெளியில.
அதுக்காண்டி நீங்க பயப்படாதீங்க.
பத்தீங்களா?
நான் எப்பயா பயந்தேன்? நான் எப்ப பயந்தேன்? நான் பயந்தேனா?
உங்கள்ட்ட என்ன நிக்க முடியுமா அவரு?
ஆஹ் அப்படி சொல்லுங்க. வரட்டு வெளியில இன்னைக்கு.
உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே.